ஒரு நிமிஷம் கேளுங்க. வெங்காயம் நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம். அதில் கருப்பு கருப்பாக கோடுகள் இருக்கிறத சில சமயம் நீங்கள் கவனிச்சிருக்கலாம். அது நல்லதா அப்படின்னா, அது ஆஸ்பர்கிலஸ் நைஜர் அப்படின்ட்டு ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா, இந்த பாருங்க, இந்த வெங்காயத்தில் இது கருப்பாக இருக்குது பாருங்க இந்த இடத்துல. இதை உரிச்சு நம்ம உள்ளே பா பார்க்கலாம். அப்பயுமே உங்களுக்கு அந்த கருப்பு பகுதி உங்களுக்கு தெரிய வரும். அப்போ இது சேஃபாக இந்த மாதிரி இருக்கிறத நம்ம சாப்பிட்லாமா? இந்த மாதிரி கருப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட வெள்ளை வெங்காயம்னு வருது, அதுலேயுமே கருப்பு கோடுகளாக அது மாதிரி இங்கே பாருங்க, சைடில் கோடுகள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கோடு கோடாக வெங்காயத்தில் கருப்பு இருக்கும். இது சேஃபாக நம்ம சாப்பிட்றது அப்படின்னா இது சேஃப் கிடையாது. இது ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். இதனால் என்ன ஆகும்னா வயிற்று வலி வரலாம், டயரியா வரலாம், சில பேருக்கு அலர்ஜி கூட உண்டு. இது வழக்க எப்படி வருது அப்படின்னா, விவசாயிகள் அந்த எடுக்கிறாங்க இல்லையா, நிலத்துல இருந்து எடுத்ததுக்கப்புறமா ஈரப்பதத்தோடு அப்படியே வச்சு பேக் பண்ணுறது, இல்லாட்டி ரொம்ப டைட்டாக கட்டி டிரான்ஸ்போர்ட்டில் கொண்டு வருது. கடைகளில் பார்த்தீங்கன்னா அதை ஸ்டோர் பண்ணுற இடத்துல குவிச்சு போட்டுக்கிறது, அதில் நிறைய ஈரப்பதம் இருந்ததுன்னா அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி வரும் அது. அதனால் ஆப்பில் வாங்குறதை விட்டுட்டு நீங்களாக கடைக்கு போய் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கினீங்கன்னா நல்ல வெங்காயமாக நீங்கள் பார்த்து எடுக்கலாம், அந்த கோடு கோடுகள்லாம் இல்லாமல். ஓகே, இது நல்லதா சாப்பிடலாம், இது மாதிரி இருந்தால் வெங்காயம் தூக்கி போடணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. அதை உரிச்சு பாருங்க. உரிச்சு அந்த லேயரில் வந்து மட்டும்தான் இருக்குது, உள்ளே வந்து அந்த பிங்க் கலரில் வரும் இல்லையா தோல், அந்த மாதிரி இருக்கிறப்ப அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் அமுக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழ குழங்கிற மாதிரி வெங்காயம் இருந்ததுன்னா லேசாக உள்ளே போச்சுன்னா தயவுசெய்து தூக்கி போட்டுருங்க. அது உடலுக்கு நல்லது கிடையாது, சாப்பிடவும் வேண்டாம். நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்கிறப்பையும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வெங்காயத்தை வைக்காதீங்க, வெளிப்பகுதியில் வைங்க. கொஞ்சம் காற்றோட்டமாக இருக்கிற பகுதியில் வெங்காயம் வைங்க. ஏன்னா இது நிறைய நம்ம யூஸ் பண்ணுறோம். இன்னொன்று, பல்க்கு பல்காக வாங்கி வச்சுக்காதீங்க. அன்னு ரெண்டு நாளைக்கு தே- உள்ள தேவையை நீங்கள் வாங்கிட்டு யூஸ் பண்ணிவிடுங்க, மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணாமல் ஈரப்பதம் இல்லாத இடத்துல வச்சு நீங்கள் இந்த வெங்காயத்தை உபயோகிச்சிங்கன்னா அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் உங்களை பாதிக்காமல் இருக்கும். அப்படி ஃபங்கல் இருந்ததுன்னா அந்த தோலை நல்லா எடுத்துருங்க, பூராத்தையும் எடுத்துட்டு அப்புறம் உபயோகிக்கலாம் அந்த பகுதி. இன்னொன்று, கையை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. மற்ற காய்கறிகள்லையும் இதை பட வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்க போனீங்கன்னா அந்த நிறையா டோம்பெல்லாம் வச்சுருக்காங்களா யூரோப்பில், அதெல்லாம் இந்த இந்த ஃபங்கல் இருக்குன்றாங்க. அதனால் இது படர விடாமல் நீங்கள் பார்த்துக்கணும், ரொம்ப நல்லது இதுதான். Thank you so much, bye bye.